Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு டேஸ்ட்டான குடல் குழம்பு செய்ய போகிறோம். இது இட்லிக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஆட்டுக்குடல் எடுத்திருக்கேன். அதை வந்து கொதிக்கிற தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு இதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுட்டு எடுத்துட்டு திரும்ப வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பச்சை தண்ணியில் ஒரு ரெண்டு தடவை அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம குக்கரில் போட்டுக்கிடலாம். குடலை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து க்ளீன் பண்ணணும், இல்லாட்டி பச்சை வாசனை எடுக்கும். இப்போ வந்து இதில் வந்து இஞ்சி பீஸ் ஒரு பீஸ் தட்டி போட்டிருக்கேன், சின்ன துண்டு. அப்புறமா ம நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். கல்லுப்பு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டோம்னா அதுலேருந்தே தண்ணி வந்து விட்டு வரும். முதலையே தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த குடல் மூழ்கிற அளவுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியை விட்டுக்கிருவோம். இப்போ தண்ணி விட்டாச்சு. இதை வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து குக்கரை மூடி போட்டு மூடிக்கிருவோம். மூடி இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து ஒரு ஆறு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிருவோம். மூணு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு ஆறு பூண்டு பல் எடுத்துருக்கிறேன் மசாலா வதக்கி அரைக்கிறதுக்கு. ரெண்டு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் மிளகு, முக்கால் ஸ்பூன் கசகசா, முக்கால் ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், பட்டை ஒரு பீஸு, அன்னாச்சி பூ ரெண்டு, ஏலக்காய் ஒன்று, கிராம்பு ரெண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம எண்ணெய் விட்டு இதில் வந்து மணம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிருவோம். இதை எல்லாத்தையும் போட்டு ரொம்பவும் வறுக்க வேண்டியதில்லை, லைட்டாக மணம் வர்ற வரைக்கும் வறுத்தாலே போதும். இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கிருவோம். Suvai Factory சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ வந்து மூணு கைப்பிடி அந்த சின்ன வெங்காயம் பூண்டு பல் எடுத்து வச்சோம்ல, அதையும் போட்டு ஒரு முக்கால் வாசி மட்டும் வதக்கிக்கிருவோம். கொஞ்சம் வதங்கின பிறகு மிளகாய் வத்தல் வந்து ஒரு மூணு போட்டுட்டு அதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கிருவோம். ரொம்பவும் வதக்க வேண்டியதில்லை, முக்கால் வாசி வதக்குனா போதும். இந்த மாதிரி வதக்கி நம்ம அரைச்சி செய்யும்போது குழம்பு மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து ஒரு ஒரு முடி எடுத்து அதை வந்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிருவோம். அடுத்து வந்து மசாலா வறுத்தோம்ல, மல்லி மிளகு அதையும் போட்டுக்கிருவோம். அப்புறம் மூணு மிளகாய் வத்தல் அதையும் போட்டுட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கடைசியில் வெங்காயம் பூண்டு வதக்கி வச்சோம்ல, அதையும் அரைச்சிக்கிருவோம். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். குடல் கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதை எடுத்துகிட்டு நம்ம கரண்டியில் எடுத்து தொட்டு அமுக்கி பார்த்தோம்னா அப்படியே நல்லா அமுங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா குடல் வெந்துருச்சு. அடுத்து வந்து அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிருவோம். ஊற்றிட்டு இப்போ வந்து நம்ம மசாலா அரைச்சி வச்சோம்ல, அதையும் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிருவோம்.
இந்த மசாலா குடல் கூட சேர்ந்து நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டும். இப்போ குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம வீட்டிலையே அரைச்சது வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது போடும்போது குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். குழம்பு மிளகாய் தூள் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே, போய் பாருங்கள் பார்க்காதவங்க. இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா மசாலாலாம் நல்லா வெந்து வரட்டும், பச்சை வாசனை போய். இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். குழம்பு நல்லா கொஞ்சம் கெட்டி பட்டுருச்சு. இது வந்து இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கிடலாம். அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து மல்லித்தழை தூவிக்கிட்டுவோம். தூவிட்டு இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிடுவோம். நல்லெண்ணெய், சோம்பு கால் ஸ்பூனு, அப்புறமா ஏலக்காய் ஒன்று, கல்பாசி ஒரு பீஸு, பட்டை ஒரு துண்டு, அப்புறமா அன்னாச்சி பூ ரெண்டு, கிராம்பு ரெண்டு எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம். அடுத்து கடுகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாம் சேர்ந்து நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறட்டும். நல்லா கலர் மாறின பிறகு இதை வந்து நம்ம குழம்புல ஊற்றிக்கிடலாம். இப்போ வந்து ஒரு சுவையான அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். எல்லாத்துக்குமே நம்மளுக்கு டிஃபனுக்கு சாதத்துக்கு சூட்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.